உள்ளத்துல இருக்கணும். இந்த இடத்தில் தானே நபி அவர்கள் நடந்தார்கள், சஹாபாக்கள் தவாஃப் செய்தாங்க, நாம அதே இடத்துல தவாஃப் செய்யறோம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறானே அப்படின்னு எந்திரிச்சு பார்க்கணும். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்துல சஜிதா செய்யும் பொழுது ஒட்டகத்துடைய குடலை போட்டு நபி அவர்கள் எந்திரிக்க முடியாம கஷ்டப்பட்டாங்க. எதிரிகள் என்ன செஞ்சாங்க, ஒட்டகத்துடைய குடலை தூக்கி போட்டாங்க. ஒட்டகத்துடைய குடலை போட்டதற்கு பிறகு இந்த செய்தி பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு போனதற்கு பிறகு அவங்க ஓடி வந்து எடுக்கிறாங்க. அப்ப நபி அவர்கள் அந்த இடத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, அல்லாஹ்வை தொழுகுவதற்கும் வணங்குவதற்கும் நிம்மதியாக சஜிதா செய்வதற்கும் அவ்வளவு கஷ்டங்கள். இன்னைக்கு நிம்மதியா நம்ம போய் என்ன செய்ய போறோம் செய்யறது. நீங்க போகும்போது பார்க்கலாம், பாத்தீங்கன்னா ரோடு மலையை குடஞ்சி ரோடு போட்டிருப்பாங்க. மலையை குடஞ்சி உங்களுக்கு ரோடு ரொம்ப அழகா ரொம்ப தண்ணி மாதிரி போட்டிருப்பாங்க, சிரமமே இல்லாம போறது. அப்படியே அந்த ரோட்டுக்கு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கல்லும் முள்ளும் அப்படியே கரடு முரடா இருக்கக்கூடிய மலைகள், இந்த பக்கம் பார்த்தாலும் மலைகள். அந்த இடத்துல நடக்கவே முடியாது. அந்த ரோடு இருக்கிற இடத்துல மலை இருந்துச்சு, அந்த இடத்துல நபி அவர்கள் நடந்து போயிருக்காங்கன்னு சொன்னா, அந்த இடத்துல நபி அவர்கள் நடந்து போயிருக்காங்கன்னா அப்ப அவங்களுடைய கால் எவ்வளவு புண்பட்டிருக்கும், எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க. அதே நேரத்துல இன்னைக்கு சஃபா மர்வாவுடைய மலை, சுபஹானல்லாஹ், போனவங்களுக்கு தெரியும். போனாக்கா ஃபுல்லா ஏசி, ஃபுல்லா காற்று, வெயில் மேலேயே படாம நிம்மதியாக போனலாம், நிம்மதியா போகலாம். கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் வரும் மொத்தமா நம்ம போயிட்டு வர அந்த 7 சை செய்யற அந்த வந்து 3 கிலோமீட்டர் வரும். ஆனா நமக்கு எந்த கலப்புமே தெரியாது. என்ன, சிலருக்கு கால் கொஞ்சம் பலகீனமாக நடக்கிறதுனால கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும். நினைச்சு பாருங்க, அந்த காலத்துல சுடு மண்ணு, கல்லு கடக்கக்கூடிய பாறைகளை கடக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல 7 முறை போயிட்டு வரணும் சும்மாவா? நினைச்சு பாருங்க, சாதாரண விஷயமா? ஆனா இன்னைக்கு அப்படியே சுகமா சாதாரணமா நம்ம போறோம். இது எதனால ஏற்படுத்தப்பட்டது வரலாறு பார்க்கணும். இது ஏற்பட்டது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி அவங்க என்ன செஞ்சாங்க, தண்ணீர் காணல் நீரை பார்த்து தண்ணி அங்க இருக்குமோ இங்க இருக்குமோ அங்க ஓடுனாங்க இங்க ஓடுனாங்க. அல்லாஹ் அதை ஒரு கிரியே அல்லாஹ் நம்ம கொண்டு வந்துட்டான். அப்ப அந்த தியாக வரலாறு நம்ம நினைச்சு பார்க்கணும். அந்த இடத்துல நம்ம பழைய விஷயங்களை நான் நினைச்சு பார்க்கணும். நம்முடைய நபிமார்கள் எப்படி இங்க வந்தாங்க, நம்ம நபி அவர்கள் எப்படிலாம் இங்க சரி செஞ்சாங்க, இன்னைக்கு நம்ம எவ்வளவு சொகுசா செய்யறோம், இவ்வளவு சொகுசான வாழ்க்கை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே, அதுல நம்மளுடைய இடத்தை பார்க்க கொடுத்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். அந்த இடத்துல அதிகம் அதிகமாக பாவனைப்பு கேட்டுக்கிட்டே இருக்கணும். போய் நம்ம ஃபுல்லா போன்லயே இருக்கிறது, போனை பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம அதுக்கு முக்கியம் கிடையாது. ஏன்னா நம்ம போய் இருக்கிற இடம் ஏதோ நம்ம பக்கத்துல ஊர்ல இருக்க சுற்றுலா பகுதி கிடையாது. இந்த இடத்துக்கு நம்ம திரும்பி வந்திருக்கிறோம். மீண்டும் வருவோமா என்பது கேள்விக்குறி, மீண்டும் வருவோமா என்பது கேள்விக்குறி. இப்ப நம்ம போறோம், ஊருக்கு கிளம்புறதுக்கு ஒரு 10 நிமிஷம் இருக்குது. அந்த 10 நிமிஷத்துல நீங்க 2 ரக்காயத்து நீங்க தொழுதுட்டீங்கன்னு சொன்னா அங்க கிடக்கக்கூடிய அந்த நன்மை என்பது நீங்க ஊருக்கு வந்து எத்தனை பள்ளியில எத்தனை ரக்காயத்து தொழுதா அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிடாது.
நீங்க திரும்ப அந்த பள்ளிக்கு நம்ம போய் அங்க தொழுவாங்கிறது கேள்விக்குறிதான். அல்லாஹ் நாடுனால் போவோம், இல்லைன்னா இல்லை. ஏன்னா சாதாரண இடம் அல்ல. அப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் சாதாரண நடந்து போகும்போது அதுக்காண்டி பேசாம அப்படியே உம்முன்னு போறதல்ல. போகும் பொழுது அதிகமாக திக்ர் செய்வது, சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கிட்டே போறது, தீய எண்ணங்களை களையிறது, அதிகமாக திக்ர் செய்து கொண்டே இருக்கிறது, தெரிஞ்ச குர்ஆன் ஆயத்துக்களை ஓதிக்கொண்டே இருக்கிறது, அதிகமா துவா செய்யணும், அதிகமா துவா செய்யணும். எவ்வளவு துவா செய்யணும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். துவா தான் முழுக்க முழுக்க துவா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, துஆ சிலாஹுல் மூமின், ஒரு மூமினுடைய ஆயுதம் என்பது துவா தான். அப்ப நம்முடைய வீட்டுல கஷ்டம் இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையில கஷ்டம் இருக்கலாம், பிள்ளைகளுடைய விஷயத்துல கஷ்டம் இருக்கலாம், நம்முடைய சுய தேவைகள் நிறைவேறாமல் இருக்கலாம், பணம் ரீதியாக, உடல் ரீதியாக, சமூகம் ரீதியாக, குடும்ப ரீதியாக, இப்படி என்னென்ன நாடு ரீதியாக, ஊர் ரீதியாக எல்லாருக்கும் நம்ம துவா செய்யணும். எல்லாருக்கும் துவா செய்யணும். ஏன்னு சொன்னா இப்படி எல்லோருக்கும் துவா செய்யும் பொழுது நமக்கு ஒரு பலன் கிடைக்குது. என்ன ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி, யார் ஒருவர் தன்னுடைய சகோதரருக்காக வேண்டி துவா செய்வாரோ அப்பொழுது துவா செய்யக்கூடிய நபருக்கு மேலாக அல்லாஹ் ஒரு மலக்கை நியமித்து அல்லாஹ் என்ன செய்வான், அந்த மலக்குமார்கள் நியமித்ததுனால அந்த மலக்கு என்ன செய்வார்னா, உதாரணத்துக்கு என் சகோதரருக்கு செல்வத்துக்குரிய அல்லான்னு இவர் கேட்டார்னா இந்த மலக்கு சொல்வார், யார முதல்ல இவருக்கு கொடு, முதல்ல இவருக்கு கொடு. என்ன மலக்கு துவா செய்யறாரு. இன்னைக்கு நாம கேட்கிற துவா அங்கீகரிக்கலாம், அங்கீகரிக்காம போகலாம், ஏன்னா அவ்வளவு பாவங்கள். ஆனால் மலக்கு